ஸ்டண்ட்டு சார் சூப்பராக பண்ணியிருந்தார் திலீப் சுப்ரயம் சார்.
ஓகே.
ஆ, அனிருத் மியூசிக் நல்லா இருந்துச்சு. விராத்தா விராத் ஃபிசிக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த படத்துக்காக பண்ணாரா எப்படின்னு தெரியல.
லேக்லாம் கிடையவே கிடையாதுங்க சுத்தமாக. நாங்கள் சொல்கிறவங்களாம் பைத்தியக்காரன். லேகுன்னெலாம் வேறு லெவல். கரெக்டாக தான் கன்று போயிருக்கு.
ஆக்டிங் நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காரு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவரை பார்த்த மாதிரி இருந்தது, டிஃப்ரெண்ட் ஜானரில்.
ஸ்டண்ட்டு சார் சூப்பராக பண்ணியிருந்தார் திலீப் சுப்ரயம் சார்.
ஓகே.
ஆ, அனிருத் மியூசிக் நல்லா இருந்துச்சு. விராத்தா விராத் ஃபிசிக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த படத்துக்காக பண்ணாரா எப்படின்னு தெரியல.
ஆக்டிங் நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காரு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவரை பார்த்த மாதிரி இருந்தது, டிஃப்ரெண்ட் ஜானரில். நல்லா இருந்தது மூவி. அந்த லவ் சீன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஒரு ஃபேமிலியாக பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அட்வென்ச்சர் மூவி நல்லா இருக்கு.
எதுவும் நெகட்டிவா எதுவுமே இல்லையா?
நெகட்டிவ்னா வில்லன் அதிகப்படியாக காமிச்சிருக்காங்க, ஹீரோவை கொஞ்சம் இதாக காமிச்சிட்டாங்க, அது மட்டும் தான். மற்றபடி படம் நல்லா இருக்கு.
சொல்லுங்க சார், படம் எப்படி இருக்கு?
ஆ படம் வேறு லெவலுங்க.
ஓகே.
சீரியஸாக செம்மையாக இருந்தது. எக்ஸ்பெக்டே பண்ணல. சூப்பராக மிரட்டிட்டாங்க படத்தை. நான் இவ்வளோ தூரம் இந்த அளவுக்கு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல.
படத்தை பத்தி சொல்லுங்க.
கொஞ்சம் போர் போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி
எல்லாருமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்?
ரொம்ப யூஷுவல் ஸ்டோரி மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு இப்போ முருகதாஸ்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும்னு இல்லை, பட் ஆனால் ரொம்ப நார்மல் ஸ்டோரி மாதிரி இருந்தது. முருகதாஸ் ஃபிலிம் மாதிரி இல்லை.
ஃபைட் சீக்வன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. லவ் சீன்ஸ் தான் நிறைய நேரம் போன மாதிரி இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அது கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இதுதான் தெரியல. ஆனால் ஹீரோவுக்கும் மாசான இதுதான், ஆனால் கொஞ்சம் ஒரு டம்மியாக காமிச்சிட்டாங்க. வில்லனை செம மாசாக காமிச்சிட்டாங்க. அது
ஏன் படம் பாட்டுலாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்தது. ஆ நல்லா இருக்கு.
நின்னு பே- நின்னு பேசு.
ஐயோ என்ன தம்பி,
படம் எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட் தரலாம்.
நார்மலாக ஒரு லவ் சீன்ஸ்லாம் ரொம்பவே போர் அடிச்சது. ஏதோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொஞ்சம் இருந்ததுனால கொஞ்சம் பெட்டராக இருந்தது. லாஸ்ட்டில் செகண்ட் ஹாஃபில், அதுவும் லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் போர் அடிக்காமல் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்பவே லேக்காக இருந்தது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. டான்ஸ் ஆடுறீங்களா? ஆடுங்க பாப்போம்.
ஐயோ.
கம்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இது வந்து ஸ்டா தனியாக பார்த்தாலே ரொம்ப நார்மல் ஃபிலிம் மாதிரியே இருக்குது. அது முன்னாடி அமரன் படம் அதெல்லாம் கூட கொஞ்சம் நல்லா இருந்தது. அதை அதை கம்பேர் பண்ணால், நீங்கள் துப்பாக்கி கம்பேர் பண்ணணும் இல்லை, அமரன் கம்பேர் பண்ணாலே இது ரொம்ப சுமாராக தான் இருக்குது.
ஏஆர் முருகதாசனோட டைரக்ஷன் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. அவரும் ஒரு ஒரு சீனில் வந்துட்டு போயிருக்காரு, அது ரொம்ப மாசாக இருக்குது.
பிடிக்காது முடிஞ்சு. அவ்வளவுதான் முடிஞ்சு.
Thanks.
நல்லா இருந்துச்சு படம், பக்கா நல்லா தான் இருந்துச்சு. ஒன் டைம் வாட்சபிள் தான்.
ஒன் டைம் தானா? ஏன்
ஏன் எதுக்கு என்றால் காசு இல்லை, ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு.
என்ன பேசுறது?
படம் எப்படி இருக்கு? உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
சூப்பராக இருந்தது.
படம் பாட்டுலாம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
நின்னு பே- நின்னு பேசு.
ஐயோ, என்ன சொல்றது?
படம் எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட் தரலாம்.
லேக்லாம் கிடையவே கிடையாது சுத்தமாக. நாங்கள் சொல்கிறவங்களாம் பைத்தியக்காரன். லேக்லாம் வேற லெவல். கரெக்டாக தான் கன்று போயிருக்கு.
ஏன்னா பாடிட்டே அது
Thanks.
என்ன போயிட்டு இருக்கு?
ஃபைட் சீனா வேறு எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இப்போ இருக்கவங்கெல்லாம்? ஆனால் ஃபைட்டுன்றதை பார்க்கறத விட லவ் ஸ்டோரியாக வேறு லெவல்.